நடிகை kanaga ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவின் ஒளிமயமான நட்சத்திரம். இன்று ஒரு மறக்கப்பட்ட நிழலாக வாழ்ந்து வருகிறார். கரகாட்டக்காரன், அபூர்வ சகோதரர்கள், வசந்தராகம் போன்ற பல வெற்றி படங்களில் தனது அழகும் நடிப்பும் கலைநயமும் மூலம் ரசிகர்களின் மனதில் ஆழமான இடத்தை பிடித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பிரபலமாக இருந்த நடிகை தேவிகாவின் மகளாக kanaga ஒரு கலைவாழ்வின் வாரிசையாகவும் திரையுலகில் தனக்கென ஒரு தனித்துவமான அடையாளமாகவும் இருந்தார்.
அவரது நடிப்பில் இருந்த நுணுக்கம், பாரம்பரிய கலைகளுக்கான அன்பு மற்றும் தமிழரின் மனநிலையை பிரதிபலிக்கும் பாவனைகள்.
இவை அனைத்தும் மறக்க முடியாத ஒரு தருணம். ஆனால் இன்று அந்த ஒளிமயமான நட்சத்திரம் நிழலாகிவிட்டது. ஐம்பத்தி இரண்டு வயதாகும் kanaga சென்னையின் ஒரு பழைய வீட்டில் தனிமையாக வசித்து வருகிறார். சில வருடங்களுக்கு முன் அவரது வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்து அவரது வாழ்க்கையின் மறைந்த பக்கங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. அந்த சம்பவம் நடந்த பிறகு அவர் யாருக்கும் தெரியாமல், எந்த ஒரு சமூக தொடர்பும் இல்லாமல், வெளியில் வராமலும் ஒரு புறக்கணிக்கப்பட்ட வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து வந்தார். ஒரு காலத்தில் திரையுலகை ஆட்சி செய்தவர் இன்று தனிமையில் மறக்கப்பட்டவளாக வாழ்வது தமிழ் சினிமா ரசிகர்களுக்கே ஒரு சோகமான நினைவூட்டலாக உள்ளது. இந்த தகவல் தெரிய வந்ததும் நடிகை குட்டி பத்மினி kanaga வின் வீட்டை தேடிச் சென்று அவரை நேரில் சந்தித்தார். அந்த சந்திப்பு ஒரு நட்பு, ஒரு அக்கறை, ஒரு சமூக பொறுப்பின் வெளிப்பாட்டாக இருந்தது. அவர் kanaga வுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பகிர்ந்ததும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த புகைப்படத்தில் kanaga வை அடையாளம் காண முடியாத அளவுக்கு அவர் மாறியிருந்தது. அவரது முகத்தில் காலத்தின் சுவடுகள், தனிமையின் தாக்கங்கள், மனதின் சுமைகள் இவையெல்லாம் kanaga வின் முகத்தில் பதிந்து இருந்தது. ஒரு படம் ஒரு நடிகையின் வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் மறந்த பொறுப்பையும் பிரதிபலிக்கிறது. குட்டி பத்மினி kanaga விடம் வீட்டில் முடங்கி இருக்க வேண்டாம், மீண்டும் வெளியில் வர வேண்டும் என மனமுள்ள வேண்டுகோளை முன்வைத்தார். நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை நேசிக்கும் மக்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு மௌனமான அழைப்பு அந்த புகைப்படத்தில் ஒலிக்கிறது. இது ஒரு சமூக கடமையை நினைவூட்டும் தருணம். பழைய நட்சத்திரங்களை மறக்காமல் அவர்களின் நலனின் அக்கறை காட்ட வேண்டிய தருணம். திரையுலகில் ஒளிபரப்பாகியவர்கள் காலத்தின் ஓட்டத்தில் மறக்கப்படக்கூடாது. அவர்கள் வாழ்வின் இறுதி கட்டங்களில் நாம் அவர்களை நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களின் கலை, அவர்களின் பங்களிப்பு, அவர்களின் வாழ்க்கை. இது ஒரு நடிகையின் தனிப்பட்ட வாழ்க்கை இல்லை, இது ஒரு சமூகத்தின் மனசாட்சிக்கு சவால். kanaga மீண்டும் வெளியில் வர வேண்டும், கலை வாழ்வின் ஒரு பாகமாக இருக்க வேண்டும் என்பதே பலரின் மனதிலும் ஆசை. அவரை மீண்டும் திரையுலகில் காணும் ஆசை, அவரை மீண்டும் மக்களுடன் இணைக்கும் முயற்சி. இந்த கதையை நாம் ஒரு சினிமா செய்தியாக மட்டும் பார்க்க கூடாது. இது ஒரு சமூகத்தின் மறைந்த பொறுப்பை நினைவூட்டும் அழைப்பு. kanaga போன்றவர்கள் ஒரு காலத்தில் ஒளியில் இருந்தவர்கள் இன்று நிழலில் வாழும் பொழுது அந்த நிழலை ஒளிக்குள் கொண்டு வருவது நம் அனைவரின் கடமை. அவர்களின் வாழ்க்கை ஒரு கலைவாழ்வின் சோக பாடல் மட்டுமல்ல, அது ஒரு சமூகத்தின் மனநிலை, அதன் மறைந்த வரலாறு, அதன் மீள்பிறப்புக்கான வாய்ப்பு. மேலும் இதுபோன்று உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.